கடைசி பல்லு வலினால ராத்திரி தூக்கம் போயிடுச்சா? இந்த கடைசி பல்லு உங்க கொரட்டைக்கு ஒரு காரணமா ஆகலாம். அது உங்களுக்கு தெரியுமா? இது ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய கனெக்ஷன் பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்ல பார்க்க போறோம் வாங்க. நம்முடைய வாயில போதுமான இடம் இல்லாத போது நம்மளுடைய கடைசி டூத், அதாவது விஸ்டம் டூத் வளர்றதுக்கு இடம் இருக்காது. அப்போ அது எலும்புக்குள்ளேயே மாட்டிக்கும். கொஞ்ச நாளுக்கு அப்புறமேட்டு அந்த எலும்பை சுத்தி பல்லு இருக்கக்கூடிய இடத்துல வீக்கம் காணப்படும். அது மட்டும் இல்லாம த்ரோட்ல இருக்கக்கூடிய டிஷ்யூஸ்லயும் அது ஒரு விதமான வீக்கத்தை உண்டாக்கும். அப்படி இருக்கும் போது நம்ம மூச்சு விடக்கூடிய அந்த பாதை நேரோ ஆகிடும். நம்மளுடைய ஏர்வே சர்க்குலேஷன் அந்த குட்டி பாதைக்குள்ள போக முடியாதனால அங்க இருக்கக்கூடிய சாஃப்ட் டிஷ்யூஸை வைப்ரேட் பண்ணி கொரட்டை சத்தமா வெளியில உண்டாக்குது. சோ இதுக்கான ப்ராப்ளம்க்கு ஃபைனல் தீர்வுன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த பல்லை எடுத்துக்கிறது தான். இதுக்கு பேர் தான் சர்ஜிக்கல் விஸ்டம் டூத் ரிமூவல். அதாவது பல்லு இருக்கக்கூடிய இடத்துல ஊசி போட்டு பல்ல சுத்தி இருக்கிற எலும்பை கட் பண்ணி எடுத்துட்டு தையல் போட்டு விடுவோம். இந்த தையல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நம்மளுடைய த்ரோட்ல இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனும் சப்சைட் ஆயிடும். சப்சைட் ஆன வாட்டி நம்மளுடைய ஏர்வே பாத்வே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கிளியரா இருக்கும். மூச்சு விடுறதுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. சோ கிராஜுவலா உங்க கொரட்டை சத்தம் குறையறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கு. இப்படி பண்றதுனால நீங்க நிம்மதியா காலையில தூங்கி எந்திருக்க முடியும். பக்கத்துல இருக்கவங்களையும் நீங்க டிஸ்டர்ப் பண்ணாம இருக்க முடியும். So surgical wisdom tooth removal பத்தி இன்னும் நிறைய டீடைல்ஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா விஸ்டம் டூத் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.